ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
வணக்கம், இது ManithaManitha சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், அந்த புலி வருது புலி வருது கதை தான். ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா இன்றைக்கு மக்களவையில தாக்கல் செய்யப்படும். எதிர்கட்சிகளுடைய எதிர்ப்பை பொறுத்து அது வந்து கூட்டுக்குழுவுக்கு விட்டுவிடலாம்னு ஒரு முடிவு எடுக்குது இருக்கிறதாக செய்திகள் சொல்லுது. தாக்கல் செய்ய செய்யப்படுகிறது. தொடர்ந்து அந்த மசோதா நாடாளுமன்ற கூட்டுக்குழு பரிசீலனைக்கு அனுப்பப்பட வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது அப்படின்னு செய்தி சொல்லுது. அதனுடைய சிக்னிபிகன்ஸ் என்ன சார்? இப்போதைக்கு தள்ளி போடுறாங்க அப்படின்னு பாத்துக்கணுமா, இல்ல கூட்டுக்குழுவுக்கு அனுப்புறது அப்படிங்கிறத எப்படி எப்படி பார்க்குறது?
இவங்களுக்கு இன்னைக்கு டூ தேர்ட் மெஜாரிட்டி கிடையாது.
கிடையாது
இதுக்கு டூ தேர்ட் மெஜாரிட்டி வேணும். இவங்க டூ தேர்ட் மெஜாரிட்டி வேணும்னா ரெண்டுல ஒரு காரியம் பண்ணணும். டிடிபி இவங்கெல்லாம் சேர்ந்தாலுமே இவங்களுக்கு டூ தேர்ட் மெஜாரிட்டி கிடையாது.
கிடையாது.
அப்போ ஒரு நூறு பேரை சஸ்பெண்ட் பண்ணிட்டு மெம்பர்ஸ் பிரசன்ட்ல டூ தேர்ட் மெஜாரிட்டி காமிச்சு நிறைவேற்றணும். இந்த மாதிரியான ஒரு முக்கியமான விஷயம் ஏற்கனவே ஒரு தடவை அப்படி செஞ்சாங்க. திரும்ப திரும்ப ஒரே காரியத்தை தப்பான காரியம் செய்ய முடியாது. அதனால வந்து இவங்க வந்து ஆஹ் முடியும் இல்லை, இவங்க செய்யக்கூடியவங்க முடியும்.
முடியாதா? செய்ய மாட்டாங்களா?
ஆனா இவங்க கூட கொஞ்சம் பப்ளிக் இதுக்கு வந்து கொஞ்சம் பயப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கா. திரும்ப திரும்ப இவங்க இது மாதிரி பண்ணிட்டு தான் ஒரு தரம் பண்ணாங்க, மறுபடியும் பண்ணாங்க போது எதிர்கட்சிகள் இதை வேகமாக எடுத்துட்டு போகலாம் அப்படிங்கிற அச்சம் இருக்கலாம். இது எல்லாத்துக்கும் காரணமாகவும் அதுக்கப்புறம் கூட்டுக்குழுவில் வந்து இப்போ ஏற்கனவே வக்ஃப் போர்டை பத்தி ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டியில் வந்து அவர் எந்த மாதிரி விசாரிக்கிறார் தலைவங்கிறத பத்தி நிறைய விமர்சனம் இருக்கு. எங்களுடைய இதே ரெக்கார்ட் பண்ண மாட்டேங்கிறாருன்னு சொல்லி சொன்னாங்க. அது மாதிரி கூட அங்கேயும் பண்ணிடலாம். இது மாதிரி எத்தனையோ பண்ணலாம். அது கூட ஜனநாயகத்தை சிதைக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறை இருக்குன்னு சொல்லி அதை கண்டுபிடிக்கிறதுல ஸ்பெஷலிஸ்டா இவங்க இருக்காங்க. மறுபடியும் என்ன செய்ய போறாங்கன்னு சொல்லி பார்க்கணும்.
பார்க்கணும். அப்படி இன்றைக்கு அது கூட்டுக்குழுவுக்கு போகிறது ஒரு பக்கம், முதலமைச்சர் வந்து ரொம்ப தீவிரமாக அதை எதிர்க்கிறார். அதனுடைய ஆபத்துகளை முழுமையாக உணர்ந்த ஒரு தன்மை வந்து அந்த அவருடைய போஸ்ட்ல இருக்கு. எக்ஸ்ல வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. அதுல வந்து அந்த அந்த ஆபத்தை உணர்ந்த தன்மை வந்து வெளிப்படுகிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கிறது இந்தியாவினுடைய பன்முகத்தன்மையையும் ஜனநாயகத்தையும் கொன்று ஒழித்து விடும். ஒற்றை ஆட்சி முறைங்கிற பேரழிவுக்குள்ள நாட்டை தள்ளி விட்டுரும். கூட்டாட்சிக்கும் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும். நடைமுறை சாத்தியமற்ற திட்டம் இது. ஆனா அதை வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. India India கூட்டணி உறுதியாக எதிர்த்து நிற்கும். India கூட்டணி மட்டும் இல்ல, இந்திய நாடும் உறுதியாக எதிர்த்து நிற்கும்னு ஒரு நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறார். நீங்க எப்படி பார்க்கிறீங்க சார்?
இல்ல, அந்த எல்லாச்சும் உண்மையானதுதான். அதாவது இப்ப திரும்ப திரும்ப என்ன சொல்றாங்க, ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தேழு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ஏழு இந்த நாலு தேர்தல்கள் வந்து ஒரே நேரத்தில் நடந்தது இல்லையான்னு சொல்லி கேட்குறாங்க. அது நிஜம்தான், அது ஒரே நேரத்தில் நடந்தது. அந்த ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தேழு அறுபத்தி ரெண்டு வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் நேருடைய முகம்தான் பிரதானமா இருந்தது ஒரே தேர்தல் நடத்தும் போது. அன்னைக்கே அதான் இருந்தது. ஆஹ் அது ஒரு காரணம்.
அதுலயே அதுலயே கூட ஐம்பத்தி ஒன்பதுல பிரேக் விழுந்துருச்சுல சார்.
அறுபத்
கேரளா அரசை தீர்மான கேரளா அரசை
கேரளா அது ஒரு ஆமா அது இந்த அவேர்னஸை பொறுத்து அவேர்னஸை பொறுத்து நடக்கிற தவறுகளை பொறுத்து இந்த ரெண்டுடைய காம்பினேஷன்ல வந்து கேரளால வந்து நம்பூதிரி அந்த தலைமையில வந்து சிபிஎம் வந்து ஆட்சிக்கு வந்தாங்க. மற்றபடி பெரும்பாலும் வந்து காங்கிரஸுக்கு போடுற ஓட்டுங்கிறது வந்து ப்ளஸ் இன்னொன்று என்னன்னா, அந்த நேரம் காங்கிரஸ் விடுதலைக்காக பாடுபட்ட கட்சி அப்படிங்கிற அந்த கட்சியோட இமேஜ் வந்து பெருசா இருந்தது. இன்னைக்கு நீங்க வந்து இந்த மாதிரி ஒரே தேர்தல்னு சொல்லி வச்சீங்கன்னா அனைத்து இந்திய அளவில், அதான் நம்முடைய கொரோனா இது இன்ஜெக்ஷன் போட்டதுல முதற்கொண்டு பிரதம மந்திரியுடைய படத்தை அச்சிட்டு வச்சு கொடுத்தாங்களே, இது மாதிரி India பூரா கிராமப்புறங்கள் வரைக்கும் வந்து பிரபலமாக்கப்பட்ட ஒரு முகம் வந்து நரேந்திர Modi அவர்களுடைய முகம்தான். இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது அந்த ஆபத்து இருக்கு. இது நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் தனித்தனியா பிரிச்சு பார்க்காம நாடாளுமன்றத்துக்கு போடுறதையே இவங்களுக்கும் போட்டுருவாங்கிற ஒரு அச்சம் இருக்கு. அது நியாயமான ஒரு அச்சம், அது கண்டிப்பா இருக்கு. அடுத்து
அதைத்தான் முதலம் அதைத்தான் முதலமைச்சர் சொல்றாரு சார். ஒரே தேர்தல் ஒரே நடைமுறை, ஒரே ஒரே நாடு ஒரே தேர்தல்னால சட்டப்பேரவை தேர்தல்கள் தங்களுடைய முக்கியத்துவத்தை இழந்து விடும் அப்படின்னு சொல்றது நீங்க சொல்ற காரணங்களாலதான்.
ஆமா, இன்னொன்னுங்க, இதுக்கு என்ன இவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, திரும்ப திரும்ப தேர்தல்கள் நடத்துறதுனால அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எக்ஸ்பென்ஸ் ஜாஸ்தி ஆகுதுங்கிறது ஒண்ணு. அடுத்து வந்து தேர்தல் செலவு, மக்களுக்கு வந்து தேர்தல் தவிர வேற இதே இல்லாம போயிடும், அதனால ஒரே தேர்தல் நடத்துறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இவங்களுடைய சட்டத்திலே வந்து என்ன போட்டு, முதல்ல அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எக்ஸ்பென்ஸ் பாருங்க, இருபதனாயிரம் கோடி ஆகுதுன்னு சொல்லி வச்சுக்கோங்க. எனக்கு தெரியாது கரெக்டான அமௌண்ட்.
தெரியாது.
இவங்களுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து இவங்களுடைய பட்ஜெட், சென்ட்ரல் கவர்மெண்ட் பட்ஜெட் வந்து ஒரு லட்சம் பதினாறு லட்சம் கோடி ரூபாய் ஏறக்குறைய. அப்ப அதுல வந்து இருபதாயிரம் கோடிங்கிறது one point two five percent. இப்ப கேள்வி வந்து என்னன்னா, இந்த செலவினங்களை பெருசா நினைக்கணுமா அல்லது ஃபெடரல் சிஸ்டத்தை காப்பாத்துகிற ஒரு தேர்தல் முறையை பெருசா நினைக்கணுமா அப்படின்னு சொல்லி பார்த்தா, தேர்தல் முறையை தான், ஃபெடரல் சிஸ்டத்தை காப்பாத்துற தேர்தல் முறையை தான் பெருசா வைக்கணும். அப்ப இந்த செலவினங்களுக்கு வந்து பெருசா வந்து மனசுல கொள்ளக்கூடாது. ஒண்ணு,
அத கண்களை விற்று சித்திரம் வாங்குதல் அப்படின்னு சொல்லுவாங்க.
சித்திரம் வாங்குவது போல அது மாதிரி. சரி, அடுத்து இன்னொன்னு, இவங்க என்ன சொல்ல வர்றாங்க, ஒரே நேரத்துல தேர்தல் நடத்தினா சரி, திரும்ப திரும்ப தேர்தல் நடத்துற செலவு இருக்காது, திரும்ப திரும்ப தேர்தல் நடக்கிற பணி சுமை இருக்காது, திரும்ப திரும்ப தேர்தல் நடத்துற டைக்ரஷன் இருக்காது from the main developmental activities, இதெல்லாம் சொல்றாங்க. இவங்களுடைய சட்டம் என்ன சொல்லுது, இப்போ இதுல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல வந்து இதை வந்து அமலுக்கு கொண்டு வந்தாங்கன்னா, டே டேட்ல பிரசிடென்ட் கையெழுத்து போட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுல வந்து நாடாளுமன்றத்துக்கு தேர்தல் நடத்துகிற அதே சமயத்துல எல்லா சட்டமன்றங்களுக்கும் தேர்தல் நடத்தணும். இங்க இப்ப ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து இங்க வந்து தேர்தல் நடக்க போகுது Tamilnadu சட்டமன்றத்துக்கு. அப்ப அடுத்தது வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல, அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுல நடக்கணும். ஆனா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல கொண்டு வரப்பட்ட சட்டமன்றத்தை அதனுடைய ஐந்து வருஷத்தை கட் பண்ணிட்டு மூணு வருஷத்துல முடிக்கணும் முடிக்கணும் இந்த சட்டப்படி, புதுசா வரப்போகிற சட்டத்துப்படி. சரி, அதே முதல்ல தப்பு. ஏன்னா மக்கள் வந்து மேண்டேட் கொடுத்தது, அவங்க நாடாளுமன்றத்துக்கும் ஒரு மேண்டேட் கொடுத்தாங்க, சட்டமன்றத்துக்கும் ஒரு மேண்டேட் கொடுத்தாங்க, ஒரு உள்துறை ஆட்சிக்கும் ஒரு மேண்டேட் கொடுத்தாங்க. அந்த காலத்துல ஜோக்கா வந்து சொல்லுவாங்க, Tamilnadu ல வந்து மக்கள் தெளிவா இருக்காங்க, நாடாளுமன்ற தேர்தலில் இவங்களுக்கு வந்து காங்கிரஸுக்கு ஓட்டு போடுவாங்க, சட்டமன்ற தேர்தலில் ADMK ஓட்டு போடுவாங்க, உள்ளாட்சித்துறை தேர்தலில் வந்து DMK ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லி வேடிக்கையா சொல்லுவாங்க. மக்கள் வந்து தெளிவா இருக்காங்க. அப்ப அவங்க வந்து சட்டமன்றத்துக்குன்னு ஓட்டு போடும்போது ஐந்து வருடங்களுக்கு எங்களை ஆளப்போகின்ற ஒரு குழுமத்திற்கு, ஒரு கட்சிக்கு நாங்க வந்து ஓட்டு போடுறோம்னு நினைப்போடு தான் ஓட்டு போடுறாங்க. இப்போதைக்கு நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் அதை தான் செய்யுது. இதை இன்னைக்கு இவங்க வந்து கட் பண்ண பாக்குறாங்க, மூணு வருஷமா கட் பண்ண பாக்குறாங்க.
ஆமா.
இதுல இன்னொரு இது என்னன்னா, ஒரு அரசியல் வாக்குறுதிகள் கொடுக்குற சில கட்சிகள் வந்து திமுக மாதிரி கட்சிகள் வந்து ஆஹ் ஒரு சில கவர்ச்சிகரமான வாக்குறுதிகள் ஒரு சில அளிக்கப்பட்டாலும் பெரும்பான்மையான வாக்குறுதிகளை காப்பாற்றணும்னு சொல்லி ஆர்வம் உள்ளவங்க, அக்கறை உள்ளவங்க. இன்ஃபேக்ட் ஜெயலலிதா பீரியட்லேயே வந்து சாந்தஷீலா நாயர்னு ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர், அவங்கள வந்து மானிட்டரிங் செல்னு சொல்லி ஒரு செல் போட்டு அது தலைவர். அந்த மானிட்டரிங் செல் எதுக்கு, எலக்ட்ரல் பிளட்ஜ் என்னென்னலாம் கொடுத்தோம், அது எப்படி நிறைவேற்றப்படுதுன்னு பார்க்கறதுக்குன்னு ஒரு செல் வச்சிருந்தாங்க ஜெயலலிதா வந்து. திமுக வந்து ரொம்ப அழகா சொல்லுவாங்க, சொல்லதை சொன்னதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்லுவோம்னு. இன்னைக்கு செய் சொல்லாததையும் சேர்த்து செய்யற மாதிரியான இந்த மாணவர்களுக்கு வந்து பள்ளிக்கூடத்துல வந்து அரசு பள்ளிக்கூடங்கள்ல படிக்கிற மாணவர்களுக்கு வந்து காலேஜ் சிற்றுண்டி கொடுக்கறது, இது மாதிரி சொல்லாததையும் செய்யறாங்க. இப்ப சில காரியங்களை இவங்க செய்யறதுக்கு இவங்களுக்கு வந்து அஞ்சு வருஷமும் அல்லது அதுக்கு மேலேயும் கூட ஆகும் சில முக்கியமான காரியங்களை செய்யறதுக்கு.
ஆமா.
அப்போ மூணு வருஷத்துல அவங்க ஆயுள முடிச்சுட்டு அடுத்து பிரச்சாரம் பண்ணுவாங்க, BJP வந்து பாத்தியா செய்ய செய்ய முடியாதெல்லாம் செஞ்சாங்கன்னு சொல்லி சொல்லிட்டு போனாங்க அப்படின்னு. இது தவறு.
ஆயிரம் வருடங்களுக்கான திட்டத்தை நாங்க இப்ப போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டா எப்ப பண்ணாலும் கவலை இல்லை இல்ல சார்.
ஆமா, அது மாதிரி அவங்க சொல்றாங்க, எல்லாரும் அது மாதிரி சொல்ல மாட்டாங்கல்ல, அவங்க அது மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க, கடத்திட்டு போயிடுவாங்க.
சொல்லிட்டு போயிடும்.
ஒண்ணு. இன்னொன்னு இன்னொன்னு முக்கியமான விஷயம், இந்த சட்டத்துப்படி என்ன சொல்றீங்க, எல்லாம் ஒரே தேதியில வந்து நாங்க வந்து வைக்கிறோம். சரி, ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுல இருந்து எல்லா நாடாளுமன்றம் சட்டமன்றத்துக்கு எல்லாம் ஒரே தேதியில வைக்கிறோம். அப்படி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஏதோ காரணத்தினால நாடாளுமன்றத்துல லோக்சபையோ அந்த லோக்சபையில வந்து நம்பிக்கை இழந்தது அரசு, அல்லது ஏதாவது ஒரு சட்டமன்றத்துல வந்து அந்த ஆட்சிக்கு வந்து நம்பிக்கை இழந்து போச்சு, பலவித காரணங்கள்னால இது கலைக்க முடியும். அப்படி கலைச்சதுக்கு அப்புறம் இவங்க என்ன சொல்றாங்க, நாங்க மறுபடியும் தேர்தல் வைப்போம், வச்சுட்டு ரெண்டு வருஷத்துல கலைச்சோம்னா அடுத்து வர்ற சட்டமன்றத்துக்கு மூணு வருஷம் தான் ஆயுள்னு சொல்றாங்க.
மூணு வருஷம் தான்.
நான் கேட்கிற கேள்வி, அடுத்து ரெண்டு வருஷம் கழிச்சு தேர்தல் வைக்கத்தானே போறீங்க?
அப்போ திரும்ப திரும்ப தேர்தல் நடைபெறதை தடுத்து நிறுத்துவோம்னு எப்படி சொல்றீங்க? நீங்க திரும்ப திரும்ப தேர்தல் நடத்துறதை தடுத்து நிறுத்தல, திரும்ப திரும்ப நடத்துற தேர்தலுக்கு வர்ற சட்டமன்றங்களுடைய ஆயுளை குறைக்கிறீங்க, அவ்வளவுதான் நீங்க பண்றது.
குறைக்கிறேன்.
அதனால எந்த விதத்து
அது போக ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கிறதோட சேர்த்து உள்ளாட்சி தேர்தலையும் சேர்த்து தான் சொல்றாங்க. ஆனா இவங்களுடைய இப்ப திட்ட இந்த திட்டப்படி அது உள்ளாட்சி தேர்தல் ஒரு நூறு நாளைக்கு அப்புறம் தனியாக நடத்துறோம் அப்படின்னு தான் சொல்றாங்க. இதோட சேர்த்து நடத்தல.
ஆமா ஆமா.
அப்ப அந்த கான்செப்டே வந்து அடிப்படையில இந்த ப்ரொபோசல்லையே அடிபட்டு போகுது.
அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல பதவிக்கு வந்த நாடு, Tamilnadu ல பதவிக்கு வந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரைக்கும் பதவியில் இருந்திருக்கணும். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல வந்து கலைஞர் வந்து எங்களை வந்து நாடாளுமன்றத்தோட சேர்த்து தேர்தல் நடத்திருங்கன்னு சொன்னார். இதை கோட் பண்ணி எல்லாரும் என்ன சொல்றாங்க, கலைஞரே வந்து ஒன்னா தான் தேர்தல் நடத்தும்னு சொன்னாரு. கலைஞர் வந்து நாடாளுமன்ற தேர்தலையும் சட்டமன்ற தேர்தலையும் ஃபார் சேக் ஆஃப் கன்வீனியன்ஸ் ஒன்னா நடத்துருங்கன்னு அவர் சொல்லலை. ரெண்டு பேருமே நாங்க வந்து சோசியல் ரெவல்யூஷனை பத்தி பேசுறோம், அப்ப அவர்களுடைய கொள்கை எங்களுடைய கொள்கை ஒன்றாகத்தான் இருக்கிறது. இந்த நேரத்துல வந்து தனித்தனி தேர்தல் இல்லை. நம்பர் ஒன்னு அவருடைய ஸ்டாண்ட் வந்து.
அது அது செவன்டி ஒன்னு செவன்டி ஒன்னுக்கு மட்டும் பொருந்தக்கூடிய ஸ்டேட்மெண்ட் அது
ஆமா, நம்பர் ஒன். நம்பர் டூ முக்கியமானது என்னன்னா, ஒரு சட்டமன்றத்தில் பூரண மெஜாரிட்டியுடைய ஆதரவை பெற்றிருக்கின்ற ஒரு முதலமைச்சர் சட்டமன்றத்தை கலைத்து விடுங்கள் என்று ஆளுநரிடம் சொல்லலாம், அவர் சட்டமன்றத்தை கலைக்க வேண்டும் அப்படிங்கிறது நம்முடைய அரசியலமைப்பு சட்டம். அந்த சட்டமன்றத்தை கலைத்து விடுங்கள் என்று கூறக்கூடிய பரிந்துரைக்கக்கூடிய அதிகாரம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு இருக்கு, சீஃப் மினிஸ்டருக்கு இருக்கு. நீங்க அதை எடுத்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் தேர்தல் கமிஷனுக்கும் அதை கொடுக்க கூடாது. இது வந்து மக்கள் அதிகாரத்தை பறிக்கிறது.
சார். தேர்தல் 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 கமிஷனுக்கு கூட கொடுக்குற மாதிரி தெரியல சார்.
ஆமா, தேர்தல் கொடு
ஏன்னா ஆயுள தீர்மானிக்கிறது இவங்க, ஒன்றிய அரசே முடிஞ்சு போகுது.
இல்ல, இந்த சட்டம் கொண்டு வந்ததுக்கு அப்புறம், ஆமா, இந்த சட்டத்தை கொண்டு வர்றது ஒன்றிய அரசு, இந்த ஆயுளை குறைக்கிறது ஒன்றிய அரசு, அதுக்கப்புறம் குறைக்கப்பட்ட ஆயுளின் அடிப்படையில் தேர்தலை நடத்துறது தேர்தல் கமிஷன், தேர்தல் ஆணையம் நடத்தும்.
ஆமா, ஒன்றிய அரசு நடத்த, ஆமா கமிஷன். ஆமா,
அப்போ இன்னைக்கு வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளுக்கு உள்ள உரிமையை மறுக்கும் விதமாக ஒன்றிய அரசு ஒரு சட்டத்தை கொண்டு வருது. இதை எப்படி நம்ம வந்து ஏத்துக்க முடியும்? எந்த வழியில ஏத்துக்க முடியும்? அதுதான் இவர் வந்து முதலமைச்சர் வந்து தன்னுடைய எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காரு.
எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாரு. அவர் ரெண்டு மூன்று விஷயங்களை மேஜராக ஹைலைட் பண்றாரு சார். அதிபர் தேர்தல் நடத்துற மாதிரி இதை கொண்டு போறாங்க, பொது தேர்தல்களை வந்து அதிபர் தேர்தல் நடத்துற மாதிரி கொண்டு போறாங்க. நமது அரசமைப்பின் ஆன்மாவுக்கு இது எதிரானது, இது வந்து நிறைவேற்றப்பட்டு செயல்பாட்டுக்கு வந்துவிடவே கூடாது. ஒரு முழுமையான அதிகாரத்துக்குள்ள நமது நாடு அராஜகத்துக்குள்ளேயும் முழுமையான அதிகாரத்துக்குள்ளேயும் நழுவி விழுந்து விடாமல் தடுத்து தடுக்க வேண்டிய கடமை எல்லாருக்கும் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அது ரொம்ப
ஆமா,
ரொம்ப ரொம்ப கண்ணியமாக நாகரீகமாக அந்த ஸ்டேட்மெண்ட் இருக்கு சார். அந்த கடும் சொல்ல கூட பயன்படுத்த மாட்டேங்கிறாரு.
ஆமா
சர்வ அதிகாரம்னு சொல்லும் போது சர்வாதிகாரம்ங்கிற டோன் வந்துருது. அதனால அவர் வந்து முழுமையான அதிகாரத்திற்குள்ள சிக்கிக்கொள்ளும் அப்படின்னு சொல்றாரு. அதனுடைய உண்மையான பொருளை நாம இன்னும் தேடி புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு ஸ்டேட்மெண்டாகவும் இருக்கு.
ஆமா அதான் சொல்றேன்ல, சில சமயம் அநியாயத்துக்கு கண்ணியமா இருக்காருன்னு ஒருத்தன் வந்து
கண்ணியமா இருக்கிறாரு. ஆமா, சில சமயத்துல இல்ல சார், பெரும்பாலும் அப்படிதான் சார் இருக்காரு.
பெரும்பாலும் அப்படித்தான் இருக்காரு.
ஆமா,
ஆமா
அவர் மேல படிப்படியாக கொஞ்சம் ஈர்ப்பு வந்ததே அந்த கண்ணியமான ஒரு யூனிவர்சல் அப்ரோச்சோட இருக்கிறதுல தான் பரந்த மக்களுக்கு ஈர்ப்பு வருது.
ஆமா ஏன்னா தே- தேர்தல் தேர்தலை வெற்றி பெற்ற உடனே அவர் சொன்ன முதல் சொல் வந்து, எனக்கு வாக்களித்தவர்களுக்கு மட்டுமல்ல எனக்கு வாக்களிக்காதவர்களுக்கும் சேர்த்துத்தான் நான் முதலமைச்சர் என்பதை உணர்ந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னதுதான் முதல் சொல் அவர் சொன்னார்.
அது அது பிறகு இந்த தேர்தல் நடத்துறதுக்கு இந்த தேர்தலில் மாநிலங்களுடைய சட்டப்பேரவை ஆயுள் காலத்தை, நாடாளுமன்றத்தினுடைய ஆயுள் காலத்தை எல்லாத்தையும் வந்து அரசமைப்பு சட்டமே அரண் போல பாதுகாத்து நிற்குது தனித்தனி பிரிவுகள் மூலமாக. ஆனா இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வரப்பட்டால் இந்த அரண்கள் எல்லாம் தகர்க்கப்படும், மாநில சட்டப்பேரவை தேர்தல்கள் முக்கியத்துவத்தை இழந்துவிடும், மாநில உணர்வுகளும் பன்முகத்தன்மையும் அழிக்கப்படும் அப்படின்னும் சொல்றாரு
இது நான் வந்து இப்படி நினைக்கலைங்க. அது அழிக்கப்படுவதற்கான முயற்சிகள் நடக்கும், அதன் காரணமாக அவைகள் இன்னும் தீவிரமடையும். அது ஆனா அந்த தீவிரம் வந்து வன்முறையில போய் முடியும். நீங்க சட்டப்படி உங்களுடைய பன்முகத்தன்மையை காப்பாற்ற முடியலைன்னா, பன்முகத்தன்மை உள்ள ஒரு நாட்டுல அந்த பன்முகத்தன்மையை காக்கணும் என்ற எண்ணம் மக்களுக்கு வரும் பொழுது அவங்களுக்கு என்ன அவுட்லெட் இருக்கு?
சார். அந்த ஓவரால் ஸ்கீம்ல வந்து அந்த நீங்க சொல்ற விஷயமும் இருக்கக்கூடும் அப்படின்னு சந்தேகம் வருது. அதாவது வன் வன்முறை அல்லது ஒரு கேயாஸ் அல்லது ஒரு அராஜகமான சூழல் வந்துடுச்சுன்னா அதை ஒடுக்குவதற்கு இன்னும் முழுமையான அதிகாரம், இன்னும் புதிய சட்டங்கள் எல்லாவற்றையும் தங்களிடத்துல குவித்து கொண்டு ஒரு அறிவிக்கப்படாத ஒரு எமர்ஜென்சியை மிகச்சிறப்பாக செயல்படுத்தி விட முடியும்.
இருக்கலாம். ஆமா முடியும்.
இந்த இது புரட்சின்னு சொல்றாரு அருள் ஜோதி. மக்கள் புரட்சி ஏற்பட Modi அவர்கள் அவரால் முடிந்த முயற்சிகளை செய்கிறாரோன்னு சொல்றோம்னு சொல்றாரு. அது அப்படி நடக்கிறது இல்லை. புரட்சி என்பது வேற, கலகம்ங்கிறது வேற, இந்த வெறும் அராஜகமான வன்முறைங்கிறது வேற.
ஆமா
ஒரு அமைதியின்மை இருக்கும் என்று புரிந்து கொள்ளலாமே தவிர புரட்சி நடக்கும் என்று புரிந்து கொள்வதற்கு எதுவும் இல்லை. புரட்சியை வழிநடத்தக்கூடிய சக்தி படைத்தவர்கள் இன்றைய சூழல்ல இங்க யாரும் இல்லை. அப்படி இருக்கும்போது தடி எடுத்தவன்லாம் தண்டல்காரன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பனானா ரிப்பப்ளிக்னு ஆங்கிலத்துல சொல்றாங்களே அந்த மாதிரி போவதற்கான சூழல் தான் அதிகம். அத அதுல மக்கள் அதிருப்தி அடைஞ்சு இருக்கும்போது கடுமையான சட்டங்களும் முழுமையான அதிகாரமும் எனக்கு வேணும்னு கேட்டு யாராவது அன்பான சர்வாதிகாரி வந்தாங்கன்னா மக்கள் உடனே கொடுத்துட்டு கம்முன்னு உட்கார்ந்துருப்பாங்க.
ஆமா
அரசியல் விழிப்புணர்வு உள்ளவர்கள் எல்லாரும் கம்பியை நீட்டு இருக்க வேண்டியதுதான் அப்படின்னு தான் போகும் அது.
ஆமா
அந்த ஆபத்தை தான் முதலமைச்சர் சொல்றாரு. ஆஹ் இதுல பெரும்பான்மை பலம் இல்லைன்னாலும் ஒரு அடாவடி முயற்சியை கை கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்றாரு, கையாள்கிறார்கள்னு சொல்றாரு.
ஆமா
அந்த இடத்துலதான் கொஞ்சம் ஒரு சொல் ஆஹ் கடுமையான சொல்லாக வருது, அடாவடி முயற்சி அப்படின்னு சொல்றாரு.
ஆமா. ஒரு பதிவு பார்க்குறீங்க, இங்க ரொம்ப சரியா தான் அந்த பதிவு இருக்கு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களின் கண்ணியத்திற்கு சாம்சங் தொழிலாளர் சங்கம் பதிவு விஷயம் நெருடலாக இருக்கிறது. உண்மைதான். இதை நம்ம நாமே முன்னாடி சொல்லியிருக்கோம்.
சொல்லி
சில விஷயங்கள் வந்து நாங்கள் மாறுபடுறோம், இதுல வந்து எங்களுக்கு வந்து வருத்தம் இருக்கு. தாய் தாய்மொழி வழியாக கல்வி கற்கும் கல்வி கற்பதை ஊக்குவிக்கின்ற கல்வி நிறுவனங்களுக்கு வந்து உள்ள சிரமங்கள் உணரப்படுவதில்லை, அதுல எங்களுக்கு வருத்தம் இருக்கு. நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கணும், நூறு பெர்சன்ட் தான் நினைச்சபடி சூழ்நிலைகளையும் அனுசரித்து போக வேண்டிய நிலையில் இருப்பவர்களால் நூறு பெர்சன்ட் தாங்கள் விரும்பியோடு செய்ய முடியாது. இது ரொம்ப முக்கியமான விஷயம், ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஓகே.
சில சமரசங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். ஆனா அந்த அந்த அப்படிப்பட்டவர்கள் வந்து அந்த சூழ்நிலை மாறும் பொழுது தாங்கள் என்ன விரும்பினார்களோ அதை செய்வார்கள். இதுதான் உண்மை. சில சூழ்நிலைகள் வந்து இது இது India மாதிரி ஒரு பன்முகத்தன்மை உள்ள நாடு, இதுல வந்து ஒன்றிய அரசுக்கு கீழே இருக்கிறது மாநில அரசு, பல விஷயங்கள்ல ஈக்குவலா இல்லை. அப்ப சில விஷயங்கள் வந்து விட்டு கொடுக்க வேண்டியிருக்கிற மாதிரியே இங்கேயும் வந்து கூட்டணி ஆட்சி இருக்கு. அடுத்து வந்து அவங்களுக்குன்னு சொல்லி தொழிலாளி தொழில்களை இங்க வர வைக்க வேண்டியிருக்கு. இந்த மாதிரி பலவித சூழ்நிலைகள் இருக்கும் பொழுது சில காம்ப்ரமைசஸ் பண்ணிடுறாங்க. வெளியில இருந்து அது தவறுன்னு சொல்றது நமக்கு ரொம்ப எளிது. இதுல ஒரு மாவட்ட ஆட்சியர் சொன்னபடிதான், அவர் வந்து அறுபது இஷ்ட நாற்பதுன்னு ரூல் வச்சிருந்தார். ஆளுங்கட்சிக்கு அறுபது, எதிர்கட்சிக்கு நாற்பது ஃபேவர். அப்ப எதிர்கட்சி சேர்ந்த ஒருத்தர் வந்து கேட்டாரு, நீங்க நல்லவருங்க, நானும் நாணயமானவர் எல்லாம் எங்களுக்கு தெரியும், ஒரு நல்ல ஆட்சியர் வந்து ஐம்பது இஷ்ட ஐம்பதுன்னு தானே வைக்கணும், அறுபது இஷ்ட நாற்பதுன்னு வச்சிருக்கீங்களே, உங்களுக்கு இது நியாயமா தெரியுதான்னாரு. அதுக்கு இவரும் சொன்னாரு, நியாயமா எனக்கு தெரியல, ஆனா நான் ஐம்பது இஷ்ட ஐம்பதுன்னு சொல்லி பண்றதுக்கு முயற்சி எடுத்து அதன் காரணமா என்னைய வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டான்னா அடுத்த ஒரு தொண்ணூறு இஷ்ட பத்துன்னு வச்சிருப்பாரு, பரவாயில்லையா அப்படின்னு கேட்டார். இதுதான் உண்மை, இதுதான் உண்மை, கசப்பான உண்மை.
அது போக இந்த இன்று அந்த Tamilnadu ஸ்பெசிபிக்கா அந்த கேள்வியும் அந்த கமெண்ட்டும் இருக்கிறதுனால அது தொடர்பாக வரக்கூடிய உணர்வுகளையும் பகிர்ந்து கொள்ளலாம் நினைக்கிறேன் சார். இங்க ஆட்சி வந்து மாநிலங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்களை வைத்துக்கொண்டு மிகப்பெரிய அளவுல எதையும் செய்ய முடியுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இருக்கிற அதிகாரத்துக்குள்ள என்ன செய்ய முடியுமோ அதை தான் செஞ்சிட்டு இருக்க முடியும். அது எல்லாமே முறையாக செய்யறாங்களா, தப்பு இல்லாம செய்யறாங்களான்னு கேட்டா தவறுகள் ஆங்காங்கே இருக்கக்கூடும். இந்த ஒவ்வொன்றையும் பிரதானமான பிரச்சனையாக முன்னெடுத்து நீங்க வந்து பேசுவது, பெரிய விஷயத்தை கோட்டை விட்டுட்டு சிறு சிறு விஷயங்களை பெரிதாக்குவதாக போய் முடிந்துவிடக்கூடும். இந்த மாதிரி விஷயத்துல ஆட்சியில் பங்கு கடைசி மனிதனுக்கும் அதிகாரம், எளிய மனிதனுக்கு அதிகாரம், கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம் அப்படிங்கிற மாதிரி முழக்கங்களை முன் வச்சு விடுதலை சிறுத்தைகள் மாதிரியான கட்சிகளுடைய மனசாட்சியை தூண்டி விடுவது, சாம்சங் தொழிலாளர்களுக்கு ரெகக்னிஷன் கொடுக்கல அப்படின்னு ஒரு பிரச்சனையை வச்சுட்டு இன்னும் பல்வேறு அரசு ஊழியர்கள் தரப்புல கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை அப்படிங்கிற விஷயங்களை வச்சுட்டு இடதுசாரிகளுடைய, தொழிற்சங்கங்களுடைய, எளிய மக்களுடைய மனசாட்சியை தட்டி விடுறது அப்படிங்கிற மாதிரியான வேலைகளை செய்வது, அதன் மூலமாக அந்த கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணுவது என்பது எல்லாமே இந்துத்துவ அல்லது பெரும்பான்மை மதவாத அரசியலை சகஜமாக்குவதற்கான ஒரு முயற்சி அப்படின்னு தான் நினைக்க வேண்டியதாக இருக்குது. அதுலதான் போய் முடியும். அந்த பாசிச எதிர்ப்பு அப்படின்னு சொல்றாங்களே, அந்த எதிர்ப்பை முனை மழுங்க மழுங்க செய்யக்கூடிய இடத்துலதான் போய் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் முடியும். மீண்டும் மீண்டும் அதற்கான முயற்சிகள் இன்னும் ஒரு வருஷ காலத்துல தொடர்ந்து நடக்கும். திமுக ஆட்சியில நடந்த பிரச்சனைகளை ஹைலைட் பண்ணி ஹைலைட் பண்ணி ஒவ்வொருத்தரையும் ஏன் பேச மாட்டேங்கிறீங்க ஏன் பேச மாட்டேங்கிறீங்கன்னு கூட இருக்கக்கூடியவர்களை கிளப்பி விடுற, தூண்டி விடுகிற வேலைகளை செய்து கொண்டே இருப்பார்கள். அதற்கு அவங்க எவ்வளவு தூரம் தாங்க போறாங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு இண்டிவிஜுவலா நான் வந்து அதெல்லாம் பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவேன். ஆனா அவங்க கட்சி நடத்துறாங்க, கட்சியினுடைய ஆதரவு தளவத்தை காப்பாற்ற வேண்டிய கட்டாயம் இருக்கு. அதனால விடுதலை சிறுத்தைகளோ இடதுசாரிகளோ காங்கிரஸோ ஏதாவது ரியாக்ட் பண்ணலாம். அந்த ரியாக்ட் பண்ணின உடனே அந்த கூட்டணிக்குள்ள குழப்பம்னு ஒரு கேம்பெயினை நடத்துவதற்கு தயாராக இருப்பார்கள். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அடுத்து வரக்கூடிய ஒன்னேகால் வருடத்துல நடக்கக்கூடும். அதனால நான் இங்க பெரும்பாலும் இங்க வந்து அந்த மாதிரி விஷயங்களை பெரிதாக ஹைலைட் பண்றது இல்லை. அது முக்கியமான பேசுபொருளாக வரும்போது எங்களுடைய கருத்தை சொல்லிட்டு நகர்ந்துடுறோம். ஆனா நண்பர்கள் யாராவது ஒருவர் தினந்தோறும் வந்து யாரா அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து பேசணும்னு முயற்சி பண்றீங்க, அதற்கு நீங்க தெரியாமல் பேசுகிறீர்கள் அல்லது ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையில நியாயம் பேச வேண்டும் இங்க அப்படிங்கிற உணர்வோட நீங்க பேசுறீங்க. ஆனால் அதனுடைய விளைவு வந்து மோசமான விளைவு அப்படிங்கிற காரணத்தினால பல சில விஷயங்களை நாங்க இங்க பேசாமலும் தவிர்ப்போம், அதையும் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த பேசாமல் தவிர்ப்பதற்கு இதுதான் காரணம். It is a political move. வேறு நோக்கங்களை நீங்கள் கற்பித்துக் கொண்டீர்கள் என்றால் அதற்கு நாங்க ஒன்றும் செய்ய முடியாது.
ஆமன் ஆமன்.
சார் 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 ஆமா.
சரி சார். அதுக்கப்புறம் திரும்பவும் இதே கான்ஸ்டிடியூஷன் பற்றி அங்க நடக்கக்கூடிய விவாதங்கள்ல இருக்கக்கூடியதுதான் சார். இடஒதுக்கீடு குறித்து மாநிலங்களுக்கு முன்னாள் பிரதமர் நேரு கடிதம் எழுதினார் அப்படின்னு ஒரு செய்தியை பிரதமர் Modi பேசும்போது சொன்னாரு. அது அதனுடைய உண்மை நிலை இதுதான், முதலாவது சட்ட திருத்தம் ஏன் வந்தது அப்படிங்கிறத கார்கே சுட்டி காட்டிட்டு ஆஹ் அது அந்த சூழல்ல அவர் அந்த மாதிரி ஒரு கருத்தை எழுதினாரு. அரசமைப்பு சட்டத்தை தலைகீழா புரட்டி போடுறதுக்கான நோக்கத்துல அவர் அந்த கருத்தை எழுதவில்லை. நேரு பற்றி தவறான கருத்துக்களை சொல்வதற்காக பிரதமர் Modi மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னு கார்கே பேசுறாரு, பேசியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
இது இதை பிரதமர் ஏத்துக்கிட்டாருன்னா, தவறான கருத்தை நேரு பத்தி சொன்னதுக்காக மன்னிப்பு கேட்கணும்னு கருத்தை ஏத்துக்கிட்டாருன்னா அவர் இருபத்தி நாலு மணி நேரம் மன்னிப்பு கேட்டுக்கிட்டே தான் இருக்கணும். அத்தனை தூரத்துக்கு தவறான கருத்துக்கள் நேருவை பத்தி சொல்லிக்கிட்டே இருந்திருக்கிறாரு, இருக்கிறாரு தொடர்ந்து.
இருக்கிறார். பட் அந்த ஃபர்ஸ்ட் கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் அது தொடர்பான சர்ச்சையை எப்படி சார் பாக்குறீங்க? அது வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு வருவதற்கு முன்பே நேரு வந்து அந்த திருத்தத்தை கொண்டு வந்தார் அப்படின்னு ஒரு குற்ற செயல் மாதிரி அல்லது ஜனநாயக விரோத செயல் மாதிரி ஒரு தியரியை முன்வைக்கிறாங்க, நேரட்டிவா முன்வைக்கிறாங்க.
இப்ப இது மூலம் என்ன சொல்ல வர்றாங்க? அந்த ஃபர்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் தப்புன்னு சொல்ல வர்றாங்களா? இடஒதுக்கீடை வந்து Tamilnadu டைய இடஒதுக்கீட்டை வந்து அவர் என்டார்ஸ் பண்ணாரே, அது தப்புன்னு சொல்ல வர்றாங்களா? இது அந்த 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 நேரத்துல இந்த சட்டத்தை வந்து ஃபர்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் பாஸ் பண்ணலைன்னா அடுத்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல வர்ற வரைக்கும் எங்க இடஒதுக்கீடு நிப்பாட்டித்தானே வைக்கணும் Tamilnadu ல. அதை விரும்புறாங்களா? குழப்புற குழப்புறது குழம்புற குட்டையில மீன் பிடிக்கிறது. தெளிவா சொல்ல வேண்டியதுதானே.
சார், அது ரொம்ப நியாயமான வாதம் மாதிரியான தோற்றத்தோட வைக்கிறது சார்.
ஆமா
அதுல விட்டில் பூச்சிகள் அந்த வெளிச்சத்துல விழ விழக்கூடிய விட்டில் பூச்சிகளும் இருக்கு.
ஆமா
அதனாலதான் இது போன்ற விஷயங்களை நம்ம பேச வேண்டியதாகுது சார். அதான் அது ஒண்ணு. அது போக அதை மட்டும் அவர் பண்ணல, இவர்களுக்கு வேண்டிய இன்னொரு சட்ட திருத்தத்தையும் கொண்டு வந்தார். அந்த முதல் சட்ட திருத்தத்துல ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை உள்ள தூக்கி போட்டாங்க.
ஆமா ஆமா ஆன் ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஸ்.
அதை வச்சுத்தானே இப்ப இவ்வளவும் பண்ண அதை வச்சுத்தானே இப்ப இவ்வளவும் பண்ண முடியுது.
ஆமா ஆமா.
அது தவிர இன்னும் ஒரு முக்கியமான செய்தி சார், அதுல பா செய்திகள்ல இருக்கு.
இளையராஜா அர்த்த மண்டபத்துக்குள்ள போக முடியல அப்படிங்கிற ஒரு செய்தியும், மசூதியில ஜெய் ஸ்ரீராம் முழக்கம் எப்படி குற்றமாகும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் ஒரு விசாரணையின் போது கேட்குது. அந்த எதுவும் அது என்னன்னா, அந்த செய்தியை படிக்கும்போது அதை மாற்றி போட்டு பார்த்தா இப்படி உச்சநீதிமன்றம் சொல்லுமான்னு ஒரு கேள்வியும் வருது.
இல்ல, அதாவது உச்சநீதிமன்றம்
கோவிலுக்கு கோவில் கோவிலுக்குள்ள அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொன்னா அதுல என்ன குற்றமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களா?
ஒண்ணு, இன்னொன்னு உச்ச நீதிமன்றமும் சொல்றாங்க, இது குற்றம் குற்றம் சாட்டுகிறவர் வந்து நான் நேரடியாக அவர்களை பார்க்கவில்லை என்று கூறுகிறார்லாம் சொல்றாங்க. சொல்லிட்டு அவங்க என்ன சொல்லியிருக்கலாம், ஜெய் ஸ்ரீராம் என்று கூறுவது தவறாகும்னு சொல்லியிருந்தா கூட நமக்கு கவலை இல்லை. மசூதிக்குள்ள வச்சு ஜெய் ஸ்ரீராம் சொல்றது எப்படி தவறாகும்னு கேட்கும்போது நமக்கு நெருடலா இருக்கு,
நெருடலாக இருக்குது.
நிச்சயமாக நெருடலா இருக்கு. இப்ப அவங்க வந்து என்ன சொல்ல வர்றாங்க, அவர் தான் அந்த இடத்துல அவங்க இருந்தாங்கன்னே அவருக்கு அவரே சொல்லலையே, நான் பார்த்தேன்னு சொல்லி சொல்லலையே அப்படின்னு சொன்னா, அடுத்து அவங்க சொல்றது அப்படின்னா யாரோ ரெண்டு பேர் ஜெய் ஸ்ரீராம் சொல்றது எப்படி தப்பா இருக்கும், ஜெய் ஸ்ரீராம் சொன்னதுக்காக நீங்க வழக்கு போட்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னா இதெல்லாம் என்னால புரிஞ்சுக்க முடியும். ஆனா மசூதியில் ஜெய் ஸ்ரீராம் சொல்றது எப்படி தவறா இருக்கும்னு கேட்டா அது வந்து நம்முடைய மதச்சார்பின்மைக்கு எதிரான ஒரு சொல், அப்படி இருக்கக்கூடாது.
அது ஒன்றும் பெருசா சண்டை நடக்கல, வெளியில கலவரம் நடக்கல, அப்புறம் ஏன் அதை பெருசுபடுத்துறீங்கன்னு சொல்றதுக்கு என்ன சார் பொருள்?
இந்த செப்பல்கரல் சைலன்ஸ் ஒண்ணு நான் அடிக்கடி இந்த வார்த்தை பயன்படுத்துவேன், கல்லறையின் அமைதின்னு சொல்லி.
சிரி சிரிச்சுட்டு பேசுறோம், ஆனா ரொம்ப ரொம்ப நெருடலான, நீங்க சொன்ன சரியான வார்த்தை, ரொம்ப நெருடலான ஸ்டேட்மெண்ட் தான் அது. அதை ஒட்டி தான் ராஜாவோட அர்த்த மண்டபத்திற்குள்ள அவருடைய அனுமதி மறுப்பு அப்படிங்கிற செய்தியும் இருக்கு. அதோட அதை அதை பற்றி உங்களுடைய கருத்து சொன்னதோட நிறைவு செய்யலாம் சார்.
உம் ரொம்ப அருமையா பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன் நான். திரு ராஜா அவர்கள் ரொம்ப அருமையா வந்து பேசியிருக்காரு. இப்ப அவர் வந்து சொல்லியிருக்காரு, ரெண்டு ஜி கேஸ் காங்கிரஸ் சமயத்துல தான் போட்டாங்க, நாங்க மறக்கல. ரெண்டு ஜி கேஸ் வந்து முடிவுற்றது, நாங்கள் குற்றம் எங்கள் குற்றம் எங்கள் மேல் எந்த குற்றமும் நிரூபிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி உங்களுடைய ஆட்சி காலத்துல தான் வந்தது தீர்ப்பு, அதையும் நாங்க மறக்கல. இது எல்லாத்தையும் மனசுல வச்சிருக்கிற நாங்க ஏன் காங்கிரஸ் பக்கம் நிக்கிறோம்னா, இந்த நாட்டுல டெமோக்ரஸி உயிரோடு இருக்கணும், அதுக்காக நிக்கிறோம், அதையும் நீங்க மறக்க கூடாது அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு நினைக்கிறேன்.
ஏ ராஜா சார், நம்ம இளையராஜாவுடைய என்ட்ரி அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்
ஆஹ் இளையராஜாவுடைய இல்லைங்க, இல்ல இளையராஜாவுடைய இளையராஜா அதாவது அங்க வந்து இதுக்குள்ள அது என்ன சன்னிதானம் இல்லை, அந்த ஹாலா
அர்த்த மண்டபம் அப்படின்னு சொல்றாங்க.
அர்த்த மண்டபத்துக்குள்ள யாரையுமே அனுமதிக்கிறது இல்லைங்கிற பழக்கம் இருந்ததுன்னா எல்லோரையும் அனுமதிக்கணுங்கிற போராட்டம் நடத்துறதா நியாயமா இருக்குமே ஒழிய இளையராஜாவை அனுமதிக்கலைங்கிறத மட்டுமே பிரச்சனையா கூட இளையராஜாவை ஒரு காரணியாக வைத்துக்கொண்டு இது நீக்கப்பட வேண்டும், இது வந்து கர்ப்பகிரகம் இல்லையே, எல்லாருக்குமே வந்து அனுமதி வேண்டும்னு சொல்லணும்.
ஆ ஆமா
அதை விட்டு இளையராஜாவை அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னா இளையராஜாவை திட்டமிட்டு அவங்க அவமானப்படுத்தலை. அந்த இளையராஜா மற்றும் இளையராஜாவின் அதாவது உயர் சாதி இல்லாதவர்கள் எல்லாரையுமே சேர்ந்து அவமானப்படுத்துற அதுல ஒரு பங்கு இளையராஜா உள்ள விடாம போறது.
உள்ள
அப்படித்தான் பார்க்கணும்.
அது தொடர்பாக நேற்று பல ஊடகங்கள்ல அது ஒரு பெரிய சிக்கலாக இருந்தது. அது அந்த செய்தி, அந்த சிக்கல்கள் தொடர்பான அனைத்து பரிமாணங்களையும் பேசி பேசினாங்க எல்லா இடங்கள்லையும். எல்லா இடங்கள்லையும் ட்ரிகருக்கு ஒரு பாயிண்ட் தானே சார் வேணும். எல்லாருக்குமாக எல்லா உரிமைகளும் கிடைப்பதற்கு, ஒரு குறிப்பிட்ட உரிமை எல்லாருக்கும் கிடைப்பதற்கு எங்கேயாவது ஒரு இடத்துல ட்ரிகர் பாயிண்ட் வேணும். அந்த மாதிரியான ட்ரிகர் பாயிண்டாக அந்த ராஜா இளையராஜாவினுடைய அனுமதி மறுப்பு அப்படின்னு சொல்லலாம். ஆனா அவர் அனுமதி மறுப்புன்னு ஏற்க மாட்டேங்கிறாரு, அந்த மாதிரி எதுவும் நடக்கலைன்னு சொல்றாரு.
ஆமா,
அதையும் அதையும் புரிந்து கொள்ள முடியுது, அவ்வளவுதான். புரிந்து கொள்ள முடியுது, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
அதுக்கு மேல அதை பற்றி எதுவும் சொல்ல முடியாது. ஓகே சார், ரொம்ப நன்றி சார். நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார்.
கண்டிப்பா. வணக்கம்.
நன்றி, வணக்கம். வணக்கம் வணக்கம் சார். நண்பர்களே, உங்களுக்கும் எங்கள் அன்பும் நன்றியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.